அனைவருக்கும் வணக்கம் யுவரஸ்டாலஜ் கோடாட்டின் உங்களை அன்புடன் வரவேற்கிறது போற்றிவோம் நம சிவாயம் என்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சித்திரை நட்சத்திரத்தை பற்றி என்று சித்திரை நட்சத்திரம் அதனால் முழுமையாக அதை பற்றி போகிறேன் சரிங்களா சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் ஆவார் செவ்வாய் பகவான் ஆவார் சரிங்களா சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் என்று சொன்னாலே முருகப்பெருமான் தான் ஞாபகத்துக்கு வர வேண்டும் அந்த நட்சத்திரத்தில் நீச்சமடையும் கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் சுக்கர பகவான் இருக்கிறதுனால இன்று யாருக்கெல்லாம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வசியப்படாமல் இருக்காங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந் அந்யோன்யம் இரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்காங்க ரொம்ப கேரக்டர்ஸில் மேட்ச் இல்லாமல் ஒரு எதிர்ப்புறமாக இருக்காங்க அப்படின்ற எல்லா பேருமே இன்று வந்து சித்திரை நட்சத்திரத்தை முக்கியமாக எடுத்துக்கொள்ளணும் அதாவது பண விஷயத்துலனாலும் குழந்தைகள் விஷயத்தினாலும் அந்யோன்யம் விஷயத்திலும் தாம்பத்திய விஷயத்தினாகட்டும் எந்த விஷயத்துலையும் ஆகட்டும் கணவன் மனைவியோட ஒற்றுமைக்கு இன்று தான் நல்ல வழி பிறக்கும் சரிங்களா அதாவது கணவனுக்கு ரொம்ப வந்து பணிவிடை செய்யாத மனைவிகளும் அதாவது மனைவிக்கு ஏற்ற மாதிரி கணவன் இல்லாதவங்களுக்கும் இது எல்லாத்துக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே ஏற்ற நாளாக தான் அமைஞ்சிருக்கு ஏன்னால் இந்த இடத்துல இந்த நட்சத்திரத்தின சுக்கரன் நீசம் இந்த நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானியும் வள்ளி தெய்வானியும் வழிபட்டால் மனைவி கணவனுக்கு கண்டிப்பாக வசியப்படுவாங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கலாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கொள்ளலாம் குழந்தைகள் நல்லபடியாக பிறக்கும் குழந்தைகளும் நல்லபடியாக இருப்பாங்க செல்வம் சேரும் சரிங்களா அதே போல் வந்து சித்திர நட்சத்திரத்தின் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் வள்ளி வள்ளி தெய்வானையும் வழிபட காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் காதலால் வ தோல்வி அடைந்தவங்க வருத்தப்படுறவங்க பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் இது எல்லாத்துக்கும் எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இது எல்லாமே தரிசனம் பண்ண பண்ண உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது அதனால் வந்து முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையும் இன்று போய் வணங்க உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் கிடைக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் ஓம் சந்தோஷ் நன்றி வணக்கம்